உங்களுக்கு நம்ம சாதாரணமாக யாரையும் பேசும்போது கம்முன்னு கிட, சிவனே நேரு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு அந்த அர்த்தத்தை சொல்கிறேன். எப்பவும் ரொம்ப ஓவராக பேசுகிறாங்களோ, அலட்டால நடக்கிறாங்களோ இல்லையோ, பெரு நீ கோவப்படுற மாதிரியோ நம்ம திட்டுற மாதிரியோ, இதா சும்மா இருக்க மாட்டேன், கம்முன்னு இரு, பேசாமல் இருக்க, சிவனே நேரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு நிந்தனை சொல்லும் இல்லை, படிப்பு படிப்பான்னு சொல்லும் இல்லை. சிவ எந்த தொழில் எந்த காரியத்தை நம்ம செஞ்சாலும் முதல்ல என்ன செய்கிறோம், சிவ விநாயகர் நினச்சி தான் செய்வோம். விநாயகருடைய முதல் ஓம்ங்கிற எழுத்துக்கு அப்புறம் ஓம் கம் கணபதே அப்படின்னு தான் வரும். அதனால தான் எது காரியத்தை நம்ம ஆரம்பித்தாலும் நம்ம கம் கணபதேங்கிற ஆரம்பிச்சாக்க தான் நீ கம்முன்னு இரு, அது காரியம் தானாக நடக்கும். அவ கம்முன்னு ஆரம்பித்தாலே நடக்கும் அந்த காரியங்கிறதுக்காக தான் கம் அப்படிங்கிறதுனால கம்முன்னு இரு அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி சிவனேன்னு இரு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எதுக்கு தெரியுமா? யாரை நமக்கு நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் நம்மளோட துணை இருக்கிறதுக்கு சிவனை வேண்டிக்கணும். சிவனே வேண்டிக்கிறது அவர் நம் அப்புறம் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த நடத்துகிற நடத்துகிற வேலையெல்லாம் சிவனே செய்வார் அப்படிங்கிறதுக்காக தான் சிவனேன்னு இரு அப்படின்னு சொல்கிறது. அதனால ஒவ்வொரு இது வந்து உயர்ந்த மந்திர சொல்லு மாதிரி அது அதை நம்ம தப்பானதாகவோ இல்லை நிந்தனை செய்கிற வழியாகவோ மரியாதை குறைவாக சொல்ல நினைக்காம உயர்ந்த சொல்லாமல் வச்சு அதை எடுத்தனா இந்த சிவனும் நம்ம விநாயகரும் நம்ம கூட அந்த காரியத்தை ஆரம்பிச்சு வைப்பாங்க. தொடங்கின காரியத்தை சிறப்பாக முடிச்சு வைக்கிறதுக்கும் சிவனுடைய அருள் வேணுங்க தான் கம்முன்னு இரு, சிவனே இருன்னு சொல்கிறாரு அர்த்தம்.